வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. First of all ரொம்ப சாரி, இது ரொம்ப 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 டிலே ஆகிடுங்களா, நாட்கள்லாம் கிடையாது, மாச கணக்கில் டிலே ஆகிடுச்சு. ஸோ இது வந்து குரூப் 2Aக்குரியது, அசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதற்குரியது. இதில் வந்து நிறைய இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர்ஸ் இருக்குது, நம்ம ஓரளவு தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். என்னென்ன அப்படின்னா, இதில் வந்து இப்போ எப்போ நடக்கும் அப்படிங்கிறது கேட்பீங்க, சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி இந்த மந்த்துக்குள்ளே நடக்கும். எது நடந்த பின்னாடி அப்படின்னா குரூப் 2 மெயின்ஸ், குரூப் 2 போஸ்ட் எல்லாம் ஃபில்அப் பண்ண பின்னாடி தான் இது நடக்கும். அதில் உங்களுக்கு தெரியும், இந்த குரூப் 2 மெயின்ஸ் எழுதினவங்க, குரூப் 2 மெயின்ஸ் எழுதினவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2A மெயின்ஸும் எழுதியிருப்பாங்க. பட் அது ரொம்ப சிறப்பாக எழுதியிருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் ரொம்ப சிறப்பாக எழுதியிருந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா அது ரெண்டுக்கும் இடைவெளியும் நிறைய கிடையாது. ரெண்டாவது குரூப் 2 எழுதுறவங்க குரூப் 2 சில பேர் கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. சில பேர் குரூப் 2 2A வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் குரூப் 2 டெஸ்கிரிப்டிவ் நான் எழுதுறேன் அப்படின்ட்டு ஒன்லி குரூப் 2A mains எழுதுறவங்களும் இருக்கிறாங்க. அடுத்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து கிடைத்த டேட்டால வந்து நமக்கு வந்து இந்த PSTM எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. இதை பொறுத்த வரைக்கும் PSTM அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்னாவதுல இருந்து இருக்கணும், டிகிரி வரைக்கும் இருக்கணும். அடுத்து பெண்களுக்கான இடஒதுக்கீடுல வந்து எல்லா போஸ்ட்டும் கிடையாது, சில போஸ்ட் மட்டும் அது டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ வந்து DWக்கு எவ்வளோ போகுது, PSTMக்கு எவ்வளோ போகுது. பெண்களுக்கு வந்து இந்த ஃபைனலாக கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. வெர்டிக்கல் ஃபாலோ பண்ணுறது கிடையாது, ஏன்னா அது வெளியே நம்ம தெரியும். ஸோ அதனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பெண்கள், பிசி பெண் பிசி ஆணுக்கு வந்து வித்தியாசம்லாம் இருக்காது, சரிங்களா? ரெண்டு பேரும் வந்து ஒரு பிசி பெண் வந்து அதாவது கம்மியாக மார்க் போட்டு கூட வேலை கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மி கிடையாது. ஆல்மோஸ்ட் பிசியில் இருக்காது, எம்பிசிலையும் இருக்காது, பிசி முஸ்லீம்ல இருக்கும். ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் கொடுத்தா கூட அதுல சில ஆண்களை வெளியே தள்ளிட்டு பெண்கள் வருவாங்க. அதே மாதிரி எஸ்சிலையும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எஸ்சிஏல கண்டிப்பாக வரும், எஸ்டியில கண்டிப்பாக வரும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரிதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளவு போஸ்டிங்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. பட் எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள், அந்த மாற்றுத்திறனாளிகள்லையும் மத்திய பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் தனித்தனியாக கொடுக்குறாங்க, சரிங்களா? அதுல நிறைய ஸ்பெசிபிகேஷன்ஸ் இருக்கு, அந்த டைப்ஸ் ஆஃப் பிசிக்கல் டிசபிலிட்டி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எங்கெங்க இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் எக்ஸ் சர்வீஸ்மென். ஸோ இதெல்லாமே ரொம்ப ப்ரெடிக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படின்னா கஷ்டம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நிறைய ரேங்க் அவங்களுக்கு ஓரளவு டீசென்டான அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா அங்கே அந்த வேகன்சி இருக்குல்ல, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியை பாருங்க, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியில் எவ்வளவு இருக்கு, அதை வச்சு அது உங்களுடைய அந்த பிசிக்கல் டிசபிலிட்டி ரேங்கோ, எக்ஸ் சர்வீஸ்மேன் ரேங்கோ, டிடபிள்யூ ரேங்கோ இருந்துச்சுன்னா வரும். இப்போ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு டிடபிள்யூக்கு தெரியும், பட் சரி பிசிக்கல்லி ஹேண்டிகேப்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியறது கஷ்டம். எக்ஸ் சர்வீஸ்மேன் எங்க இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் ப்ரெடிக்ட் பண்றது. ஸோ அடுத்த ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒரு டாப், அதாவது வேலை கிடைக்கக்கூடிய ப்ராபபிலிட்டியில இருக்கக்கூடிய, போன தடவை பார்த்தீங்கன்னா ரீச்டுன்னு கொடுத்துருந்தாங்க தெரியுங்களா? அந்த ரீச்டு கூட கிடையாது, அதுக்கும் முன்னாடி கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராபபிலிட்டியில அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிசி, அதாவது இது வந்து ஓவரால் ரேங்க். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், டாப் ஒரு 1000 பேர் வச்சுக்கோங்க. டாப் 1000 பேர் அப்படின்னா ஓவரால் ரேங்க் 1000. அப்போ அந்த டாப் 1000 பேர்ல ஓவரால் உள்ள ரேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா பிசி மட்டுமே 600 பேர் இருக்காங்க. ஸோ ஒரு டாப்ல இந்த எக்ஸாம்ஸ் எழுதுற டாப்ல வந்து பிசி வந்து பாத்தீங்கன்னா 60%. அடுத்து எம்பிசி வந்து 26%. பிசி கொஞ்சம் கூடி இருக்கு, எம்பிசி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி எஸ்சியும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த வருஷம் லாஸ்ட் இதை கம்பேர் பண்ணும். பிசிஎம் வந்து 3%, எஸ்சிஏ வந்து 0.7% அண்ட் எஸ்டி வந்து 0.5%. அதர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒன்றும் கிடையாது, ஜென்ரல் கேட்டகரி ரிசர்வேஷன் இல்லாம இருக்காங்க, அந்த கேட்டகரி வந்து 0.8%. அதாவது அப்ராக்சிமேட்டா ஒரு 1000 பேர் எழுதுறாங்க. டாப் 1000 பேர் எழுதுறவங்க இல்லை, எக்ஸாம் எழுதுன அந்த மார்க் எல்லாம் போட்டு ஒரு 1000 ரேங்க் எடுத்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிறவங்க ஒரு 8 பேர் வர்றாங்க அப்ராக்சிமேட். இதே லாஸ்ட் இயர் குரூப் 2Aக்கு அதாவது பாத்தீங்க அப்படின்னா பிசியில வந்து 67%. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 60%, லாஸ்ட் இயர் வந்து 57, இப்போ 3% கூடியிருக்கு. எம்பிசியில லாஸ்ட் வந்து 27 இருந்தது, இப்போ வந்து 26, ஒன்று குறைஞ்சிருக்கு நான் சொன்ன மாதிரி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஸ்சியில வந்து பாத்தீங்கன்னா போன தடவை 10% இருந்தது, இதோட 9% ஆயிருக்கு. அடுத்து எஸ்சிஏ அதே தான் இருக்கு, அது கொஞ்சம் 0.5 இருந்தது 0.7 ஆயிருக்கு. எஸ்டியும் அந்த 0.5 கிட்ட தான் வரும், அதுக்கு அந்த கரெக்டாகவே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பிசிஎம் அதே லெவல்ல 3% இருக்கு. இப்போ இதெல்லாம் எதுக்கு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் பெர்ஃபெக்டா பண்றதுன்னா பண்ணணும். ஏன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இருக்கிற போஸ்ட்ல இப்போ இருக்கிற post வந்து நியர் 2000 சரிங்களா? அந்த போஸ்ட்ல நான் சொல்றது குரூப் 2A கூடிய post. அப்போ அந்த இருக்கிற போஸ்ட்ல வந்து ஜென்ரலுக்கு ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில இருக்கக்கூடியது, அதாவது இருபாலருக்கும் இருக்கக்கூடியது பிளஸ் வந்து விமனுக்கு இருக்கக்கூடியது, ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா தான் ஜென்ரல் கேட்டகரி வரும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 350 கிட்ட வரும், 350 கிட்ட வரும். அப்போ இந்த 350 post இருக்குல்ல, இந்த 350 post வந்து ஜென்ரல் post, இங்க வந்து ரிசர்வேஷனே கிடையாது சரிங்களா? அப்போ அது வந்து எவ்வளவு அப்படின்னா அந்த 350ங்கிறது தான் உங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் இல்லாத ரிசர்வேஷன். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா டிடபிள்யூ இருக்கு, பிஎஸ்டிஎம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து ஒன்லி வந்து ஜென்ரல் ஜென்ரல் ஜென்ரல், அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல்ல இருக்கக்கூடிய விமன். ஸோ இதெல்லாம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 350 post வரும். அந்த 350 போஸ்ட்ல எப்படி ஷேர் பண்ணிக்குவாங்க அப்படின்னா அந்த 350 டாப் போஸ்ட்ல 60% வந்து பிசிக்கு போயிடும். அந்த 350ல 60 அப்படின்னா கிட்டத்தட்ட 210 post அவங்களுக்கு போயிடும். எம்பிசிக்கு ஒரு 90 போயிடும், பிசி முஸ்லீமுக்கு 11 போயிடும், எஸ்சிக்கு ஒரு 31, அப்புறம் எஸ்சிஏக்கு 2, எஸ்டிக்கு 2 போயிடும். அந்த டாப்ல அந்த ஓப்பன்ல இருக்கு. இது வந்து ஜென்ரலா தான் சொல்ல முடியும். சில சமயம் இதுல வந்து எஸ்டிக்கு போறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா நம்ம வந்து எதுல எடுத்திருக்கிறோம் அப்படின்னா எஸ்சிஏக்கும் எதுல எடுத்திருக்கிறோம் அப்படின்னா ஒரு ஓவரால் ஒரு 1000 2000 அதுல இருந்து எடுத்திருக்கிறோம் சரிங்களா? அதுலதான் இந்த 0.05 and 0.7 இருக்கும்போது இதே டாப்ல இருப்பாங்களா அப்படின்னு கொஞ்சம் அதுல இல்ல சொல்ல போனா. ஏன்னா எஸ்டியோட ஃபர்ஸ்ட் ரேங்கே வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி தான் வரும். ஸோ இது எல்லாமே அதுல நிறைய பேராமீட்டர்ஸ் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அதனாலதான் இது ஒவ்வொரு நாளாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக கனெக்ட் பண்ணிட்டு கலெக்ட் பண்ணிட்டு இருந்ததுனாலையும் டிலே ஆகிறதுக்கு ஒரு காரணம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒவ்வொரு போஸ்ட்லையும் தனித்தனியாக இருக்கும் தெரியுங்களா. இப்போ நான் ஜென்ரலுக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி பிசிக்கு இருக்கும்ல, பிசிக்கு ஜென்ரல் அதில் விமன் அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 296, 200 உங்களுக்கு கரெக்டாக 296 post வரும், 296. எம்பிசிக்கு அதே மாதிரி 232 கிட்ட வரும். பிசிஎம்முக்கு ஒரு 33 ப்ளஸ், எஸ்சிக்கு ஒரு 224 ப்ளஸ்ங்கிறது அதில் கொஞ்சம் கொஞ்சம் போகும். இப்போ எஸ்சிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சிக்கெல்லாம் ஷார்ட் ஃபால் வேகன்சியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலுக்கு எஸ்சி ஜென்ரலுக்கே வந்து 60 post இருக்குது, எஸ்டிக்கு 59 இருக்குது. அதே மாதிரி பேக்லாக் வேகன்சி எல்லாத்துக்குமே இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கணும். பேக்லாக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது ரெண்டுமே வந்து அந்த போகிற ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸில் நிறைய எக்ஸாம்ஸ் நடந்திருக்கும், அந்த எக்ஸாம்ஸ்ல ஃபில்அப் பண்ணாமல் அதுக்கு அந்த சூட்டபிள் கேண்டிடேட்ஸ் இல்லாதனால வரக்கூடியது பழைய எக்ஸாம்ஸ் எல்லாம் சேர்ந்து எடுக்கக்கூடியது பேக்லாக். ஷார்ட் ஃபால் அப்படின்னா ப்ரிசீடிங், இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, அதுல இப்போ ஒரு post எடுத்துட்டீங்க அப்படின்னா, இப்போ சொல்றேன் இந்த குரூப் 2க்கு கவுன்சிலிங்க்கு நீங்க ஒரு post எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அந்த post ஜாயின் பண்ணல அப்படின்னா அதுக்காகலாம் திரும்ப இன்னொருத்தவங்களாம் எடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் வேகன்சியா தான் ட்ரீட் ஆகும். அது வெயிட்டிங் லிஸ்ட் கிடையாது. குரூப் 1க்கு தான் வெயிட்டிங் லிஸ்ட் வச்சிருக்காங்க. குரூப் 2Aக்கோ இதுக்கெல்லாம் வந்து வெயிட்டிங் லிஸ்ட் கிடையாது. அதே மாதிரி சிங்கிள் post உள்ள நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா அதுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி கம்பைன்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து குரூப் 1 தவிர மற்றது எதாருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் கிடையாது. அதனால இது வந்து சில சமயம் நிறைய பேர் இதுல இப்போ அந்த ஃபேக்டர் ஒன்று கண்டுபிடிக்கணும். என்ன ஃபேக்டர்னா, சில பேர் சும்மா ஒரு எழுதியிருக்கிறாங்க, அவங்களுக்கு இம்ப்ரூவ் கூட ஆயிருக்காது, ஆனாலும் போய் கவுன்சிலிங்ல ஒரு post போய் எடுப்பாங்க, எடுத்துட்டு அப்புறம் வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கண்டிப்பா நிறைய பேர் சேரவே மாட்டாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க. இதுதான் வந்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நோட்டிபிகேஷன்ஸ் தான் போகும். இந்த மாதிரி நிறைய post போகுது தெரியும் உங்களுக்கு, சிலருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால நிறைய பேரை பாக்குறதுனால எனக்கு தெரியும். அதாவது வேணும்னே போய் ஒரு சில பேர் போடுவாங்க தெரியுங்களா post, நான் வந்து இந்த post எடுத்திருக்கேன், அந்த post எடுத்திருக்கேன். சமூக ஊடகங்கள்ல போடுறதுக்காகனே சில பேர் நான் இது எடுத்தேன் அது எடுத்தேன், அதுக்கப்புறம் வேலையில இருந்து பழைய இதுலயே தான் இருப்பாங்க, எந்த வேலையிலேயே தான் இருப்பாங்க ஒழிய இதெல்லாம் எடுத்துட்டு ஜாயின் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு நீங்க போகாதீங்க. ஏன்னா இதுக்காக இன்னொருத்தருக்கு கிடைக்கக்கூடிய வேலை வந்து பறிபோகிறது. இது அடுத்த நோட்டிபிகேஷன் அது எப்போ வரும், அடுத்து அப்படியே அது அப்படியே வால் மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸை வச்சுக்கணும், சரிங்களா. குரூப் 2ல நிறைய பேர் போயிடுவாங்க. அது மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எழுதி இருந்தாலும் கிடைச்சிருந்தாலும் சில பேர் ஏற்கனவே போஸ்ட்ல இருக்கிறதுனால இம்ப்ரூவ் ஆகாது. இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு நம்ம எஸ்டிமேட் பண்ணணும். உங்களுக்கு இது இன்னொன்று பாருங்க, டாப் ரேங்க்குள்ளேயே நல்ல மதிப்பெண்கள் எடுத்து வரக்கூடியதுக்குள்ளேயே பிஎஸ்டிஎம் வந்துருவாங்க. அவங்க சில பேர் பிஎஸ்டிஎம் போஸ்ட்டை போயிடும். அப்புறம் டிடபிள்யூ இருப்பாங்க, நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருப்பாங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் நல்ல மதிப்பெண்கள் எடுத்துருவாங்க. ஸோ இந்த இதெல்லாத்தையும் பார்த்து பண்ணக்கூடியது. ஸோ ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஓவரால் ரேங்க் தான் இங்கே. ஸோ ஜென்ரல்னு சொல்லலாம், அதர்ஸ்ன்னு சொல்லலாம். ரிசர்வேஷன் இல்லாத கேட்டகரிக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஓவரால் ரேங்காக தான் இருக்கு. இந்த ஓவரால் ரேங்க் வந்து ஒரு அப்ராக்சிமேட்லி வந்து ஓவரால் ரேங்க் நல்லா புரிஞ்சுக்கணும். ஓவரால் ரேங்க் வந்து 400 கிட்ட இருக்குது. ஓவரால் ரேங்க்னா 400 கிட்ட இருக்கு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்க, இவங்களுக்கு ஏன் ஓவரால் ரேங்க் கிடையாது, இவங்களுக்கு கம்யூனல் ரேங்க் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையவே கிடையாது. ஸோ ஓவரால் ரேங்க் தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஓவரால் ரேங்க் 400க்குள்ள இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்களா, வாய்ப்பு இருக்கிறது. திரும்ப சொல்றேன், சில நிறைய ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சுதான் அந்த ஒரு 400 அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். அதற்கு சில சமயம் இதற்கு மேல ஓவரால் ரேங்க் இருந்தாலும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நான் சொன்னேன், இந்த ஆப்சன்டேஜ் அது இது எல்லா ஃபேக்டர்ஸும் சேர்ந்து கிடைக்கும். ஸோ அதனால 400 அல்லது அதற்கு மேல 400க்குள்ள இருந்ததுன்னா நிறைய வாய்ப்பு வந்து அதிகம், ப்ராபபிலிட்டி. ஸோ இனிமே வர்றதுக்கெல்லாம் வந்து கம்யூனல் ரேங்க் மட்டும் தான் பேசுவோம், நம்ம ஓவரால் ரேங்க் கிடையாது பேசக்கூடாது. இது எல்லாத்துக்குமே ஒரு டாலரன்ஸே வைக்கலாம். டாலரன்ஸே சொல்ல போனால் ஈவன் +50 கூட போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பிசி, நம்ம எப்பவுமே ஷூரா கிடைக்கிறத பத்தி சொல்றோம். ஸோ பிசிக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டா கம்யூனல் ரேங்க் என்ன புரிஞ்சுக்கோங்க, பிசியோட கம்யூனல் ரேங்க் வந்து உங்களுக்கு ஒரு 600 இருந்தாலும் கன்ஃபார்மா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதையும் தாண்டுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? ஸோ அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சிருந்தா இன்னும் தாண்டலாம், 650 700 கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு பிசியை பொறுத்த வரைக்கும் கம்யூனல் ரேங்க். அதே மாதிரி தான் எம்பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க கம்யூனல் ரேங்க் வந்து 400 அல்லது அதற்கு மேல கூட, 400ங்கிறது நான் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், சரிங்களா? அதுக்கு மேலேயும் போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் திரும்ப சொன்ன இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் பண்ணேன். ஸோ கம்யூனல் ரேங்க், உங்க கம்யூனல் ரேங்க் ஓவரால் ரேங்க் எல்லாம் கண்டுக்கவே கூடாது. ஓவரால் ரேங்க் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும் தான், மற்றவங்க. ஸோ 400 அல்லது அதற்கு மேல கூட இருந்தா வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து எஸ்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்யூனல் ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 360. So 360 communal rank. So 360 கொஞ்சம் மேலே போகிறது கூட உங்களுக்கு வாய்ப்புகள் மேலே கிடைப்பது எஸ்சி கம்யூனல் ரேங்க். எஸ்சிக்கும் எஸ்சிஏக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்காது. ஏன்னா எஸ்சிஏ முடிஞ்ச பின்னாடியும் நீங்கள் வந்து உங்க இதுக்கு இதுலேயும் போய் நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏயை பொறுத்த வரைக்கும் கம்யூனல் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 வரைக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். டிபெண்ட்ஸ் ஆன் என்னது எஸ்சியில் இருக்க வேக்கன்சிக்கு நீங்கள் போகலாம். அதனால இந்த எஸ்சி அப்படிங்கிறது கொஞ்சம் எஸ்சிஏங்கிறது வந்து நீங்கள் எஸ்சிஏக்குரியதும் எடுத்துக்கலாம், அதை தாண்டி, சரிங்களா? ஸோ அதை தாண்டி வந்து அந்த இதில் எஸ்சியும் வேக்கன்ட் இருந்ததுனால எடுத்துக்கலாம். ஸோ அதனால நான் ஒரு இதுக்கு தான் 50ன்னு சொல்லியிருக்கேன். 50ங்கிறது ஷோர் இருக்கு. அதுக்கு மேலே இருந்ததுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஓவரால் ரேங்க் வந்து உங்களுடைய கம்யூனல் ரேங்க் வந்து எஸ்சிஏல வந்து பார்த்தீங்கன்னா சில சமயம் இவன் 100 இருந்தால் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது வந்து எவ்வளவு பேர் வந்து உங்களுடைய மார்க்குக்கு உங்க மார்க் ரேஞ்சில் எஸ்சியில இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ பிசி முஸ்லீம்ஸ்க்குலாம் அப்படி கிடையாது, ஒன்லி 3% தான், முஸ்லீமுக்கு 3.5 தான். பட் எஸ்சிஏக்கு வந்து 3%. அதுக்கப்புறம் வந்து அந்த எஸ்சியில் இருக்கக்கூடிய 15%க்குள்ளே வருவாங்க எஸ்சிஏ. அடுத்து எஸ்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உங்களுடைய கம்யூனல் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனல் ரேங்க் எஸ்சிங்கிறத கம்யூனல் ரேங்க் 90லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவரால் ரேங்க் வந்து கிட்டத்தட்ட 20,000 30,000 அப்படின்னு கூட தள்ளி கூட இருக்கலாம், சரிங்களா? ஸோ எஸ்டி கம்யூனல் ரேங்க் வந்து 90, 80 to 90 practice பண்ணியிருக்கேன். 90க்கும் கொஞ்சம் பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான். பட் இன்னும் சேஃபர் சைடு சொல்லணும் அப்படின்னா ஒரு 80 தான் சொல்ல முடியும் எஸ்டிக்கு. ஏன்னா எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நிறைய அந்த என்னது ஆப்சன்டேஜ் இதெல்லாம் வந்து ரொம்ப இருக்காது, இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. இருந்தாலும் 90 அப்படிங்கிறத நான். ஸோ இது வந்து குரூப் 2 2A அதற்குரிய ப்ரிலிம்ஸ்க்குரிய டெஸ்ட் பேட்ச். மொத்தம் 30 + 30 டெஸ்ட் இருக்கும். அதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் இதில் இருக்கு. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு 2 test with detailed discussion, அது டீடைல்டு சொல்யூஷன்ஸ் இருக்கு எல்லா கொஸ்டின்ஸ். சில மேத்ஸ்க்குலாம் உங்களுக்கு டிஸ்கஷன்ஸ்னாலும் டிஸ்கஷன்ஸ் இருக்கும், ஆடியோ நோட்ஸ் கிடைக்கும். வேர் டு ஸ்டடி மெட்டீரியல், எங்க ஸ்டடி பண்றது மட்டும் கிடையாது, அதற்குரிய மெட்டீரியல்ஸும் எங்க ஆப்ல வந்து பிடிஎஃபா DOWNLOAD பண்ணி நீங்க அதை வியூ பண்ணிக்கலாம். DOWNLOADலாம் பண்ண முடியாது, இந்த ஆப்ல இருக்கிறத நீங்க பார்த்து படிச்சுக்கலாம், பார்த்து அதுக்கப்புறம் டெஸ்ட் நீங்க எழுதிக்கலாம். ஸோ அந்த வேர் டு ஸ்டடிங்கிறது இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீச்சர். இதில் நாங்கள் இந்த இதுல இருந்து வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்றோம். நீங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ முதல் 2 தேர்வுகள் இலவசம். நீங்கள் ஒன்றும் கிடையாது, இந்த நம்பருக்கு ஒரு WhatsApp மட்டும் பண்ணுங்க, 9840398093 அப்படிங்கிற நம்பர். ஸோ இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message பண்ணுங்க, அல்லது டெலிகிராமில் 9840398093ங்கிற நம்பரை வந்து நீங்கள் சர்ச் பண்ணால் ஒரு சேனல் வரும், RADIAN IAS ACADEMY. அதில் ஜாயின் பண்ணுங்க, எல்லா அப்டேட்ஸும் அதுலேயும் வரும். ஸோ உங்களுக்கு முதல் 2 தேர்வுகள், அது மட்டும் கிடையாது, ஒரு ஆப்லேயும் உங்களை சேர்த்துருவோம். அதில் இருக்கக்கூடிய நீங்கள் அந்த மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அதில் நீங்கள் பார்க்கலாம். அது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே இலவசம் தான், நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் விருப்பப்படும் போது நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதான் அந்த டெஸ்ட், இதோட PDF schedule, அதுக்கப்புறம் syllabus in Tamil as well as English medium வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp ஃபஸ்ட்டு அனுப்புங்க, உங்களுக்கு எல்லாமே நான் அனுப்பிச்சேன். இது வந்து 9th இந்த வர புதன்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சில பேர் நீங்கள் வந்து Group 4 எழுதுவீங்க, எழுதி முடிச்ச பின்னாடி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போ ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் இந்த நம்பருக்கு ஒரு WhatsApp பண்ணுங்க. அதுக்கப்புறம் GROUP-4 முடிஞ்ச பின்னாடி கூட நிறைய பேர் குரூப் 2க்கு அப்புறம் தான் இது பண்ணுவீங்க, சரிங்களா? இப்போ நோட்டிஃபிகேஷன்ஸ் இந்த மந்த் மிடில் வந்துடும். ஸோ இதை டீட்டெயில்டு உங்களுக்கு எல்லாத்துலேயும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே ஒரு நீங்கள் பார்க்கலாம். ஒரு டீட்டெயில்டு ஒரு சிலபஸ் பேஸ்டு இந்த ஷெடியூல் இருக்கும். இதை தவிர எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா டெஸ்ட் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அந்த பிடிஎஃப்ல இருக்கும். இதெல்லாம் extra test, text books based கொஸ்டின்ஸும் இருக்கும். அதே மாதிரி தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ் எல்லாத்துலேயுமே இருக்கும். அதை பேஸ் பண்ணி அது இப்போ இருக்க ரிவைஸ்டு சிலபஸ் ப்ளஸ் அதுக்கப்புறம் அந்த சிலபஸ் வந்து ஒவ்வொரு லைனும் ஒவ்வொன்றுலையுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் இதில் இருக்கக்கூடிய அந்த சிலபஸ், அது ஜெனரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் mental ability, aptitude and general mental ability, அதுக்கப்புறம் தமிழ் அண்ட் ஆங்கிலம், இதுக்குரிய எல்லா சிலபஸ் இருக்கும். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பப்படும். ஸோ அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்பும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் இருக்கும், பாருங்க. நன்றி.